வணக்கம் நண்பர்களே, விவேகம் பி பிளஸ்லிருந்து டாக்டர் ஆனந்தராஜ். இன்றைய காணொளியில் நான் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு புதிய ஆத்திச்சூடி. அது என்ன புதிய ஆத்திச்சூடி? கடந்த காணொளியில் ஔவைப்பாட்டி எழுதிய ஆத்திச்சூடி என்ற நூலை பற்றி பார்த்தோம். இந்த புதிய ஆத்திச்சூடி என்பது ஔவைப்பாட்டி எழுதிய ஆத்திச்சூடியை தழுவியே எழுதப்பட்ட 10 தொகுதிகளை கொண்ட 109 வரிகளை கொண்ட ஒரு இலக்கிய நூலாகும். இதனை இயற்றியவர் நமது திருநெல்வேலி ஒருங்கிணைந்த திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த மகாகவி பாரதியார் என்பவராவார். இவர் 11/12/1882 ஆண்டு Ettayapuram என்ற கிராமத்தில் பிறந்தவர். தமிழறிஞர், எழுத்தாளர், இதழாசிரியர், விடுதலை போராட்ட வீரர் மற்றும் சமூக சீர்திருத்தவாதி. இவரை பற்றி பல படைப்புகள் வந்திருந்தாலும் இவரை சிறப்பாக போற்றக்கூடிய படைப்புகளாவன தாய்மொழியாம் தமிழ்மொழி மீது இவர் அளவு கடந்த பற்று கொண்ட இவர் யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம் என்ற எழுதிய பாடல்களின் மூலம் இவர் தமிழ் மீது கொண்ட பற்றை நாம் அறியலாம். இவர் எழுதிய அந்த ஆத்திச்சூடி ஔவை எழுதிய ஆத்திச்சூடியிலிருந்து எவ்வாறு மாறுபடுகிறது என்றால், ஔவை எழுதிய ஆத்திச்சூடியானது கடவுளை மையப்படுத்தியும் அவரை பின்பற்றுபவர்களுடைய வழிவந்த மக்களுடைய பழக்க வழக்கங்கள் மற்றும் ஒழுக்க நெறிகளை கடைபிடிக்கக்கூடிய கருத்துக்களை சொல்லக்கூடிய நூலாக ஆத்திச்சூடி அமைந்தது. இந்த புதிய ஆத்திச்சூடியானது நம் ஆட்கொண்டவர்களை எதிர்த்து போராடக்கூடிய உணர்வுகளை நமக்கு அளிக்கக்கூடிய விதத்தில் எழுதக்கூடிய வார்த்தைகளாக வந்தது. அதாவது அச்சம் தவிர், ஆண்மை தவறேல், இளைத்தல் இகழ்ச்சி, ஈகை திறன், உடலினை உறுதி செய், ஊன்மிக விரும்பு, எண்ணுவது உயர்வு, ஏறுபோல் நட, ஐம்பொறி ஆட்சிக்கொள், ஒற்றுமை வலிமையாம், ஓய்தல் ஒளி, ஆவுடதம் குறை, நேர்பட பேசு, நயப்புடை என்று சில கருத்துக்களை வீரநடையுடன் எழுதிய நூல்தான் புதிய ஆத்திச்சூடியாகும். இந்தியாவிலேயே முதன் முதலாக நாட்டுடைமையாக்கப்பட்ட முதல் இலக்கிய நூல் நமது மகாகவி பாரதியார் எழுதிய புதிய ஆத்திச்சூடி நூலாதான் ஆகும். நன்றி நண்பர்களே. இன்றைய காணொளியில் புதிய ஆத்திச்சூடியை பற்றி பார்த்தோம். வரும் காணொளியில் அறிவியல் ஆத்திச்சூடி என்ற நூலை பற்றியும் அதனை எழுதிய தமிழாசிரியரை பற்றியும் பார்ப்போம்.